ஆட்சி பணி குழுல இருக்கீங்க, எங்களுக்கு துரோகம் பண்றீங்க, தப்பு சார். நீங்க நான் வேண்டாம் எப்படி சார் சொல்றது? உங்களுக்கு யாரு சார் ஐஏஎஸ் கொடுத்தா? அநியாயம் நடக்கு நாட்டுல. வாங்கல, நான் கொடுக்கல, வாங்க வேண்டாமா? அநியாயம் நடக்குது. ஒரு ஆட்சி பணி ஐஏஎஸ் பொறுப்பு யார் கொடுத்தாரு, எப்படிதான் கொடுத்தாருன்னு தெரியல சார். appavu அவர்கள் உவரி சுயம்புலிங்க சாமிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க சொல்றோம். அதுக்குரிய ஆதாரம் வந்து சப் கலெக்டர் கொடுத்தா அதை வாங்க மறுக்கிறாரு. எங்க மதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றாரு. அவருக்கு அவர் உயர்ந்த மதமா இருக்கலாம், ஆனால் எங்கள் மதம் எங்களுக்கு உயர்ந்தது. அப்பாவை நாங்க வரக்கூடாதுன்னு சொல்றோம். எங்களுக்கு சமன் போட்டு அழைச்சிட்டு நான் கொடுக்கிற அத்தாட்சியை வாங்க மறுக்கிறார். அதனால மத்திய அரசு வந்து இவர் மேல ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, உள்ள என்ன சொன்னாங்க இப்போ நீங்க இப்போ உள்ள?
நான் வாங்க மாட்டேங்கிறாரு.
நீங்க என்ன கொடுத்தீங்க?
நான் ஒரு பென் டிரைவ் கொடுத்தேன், அது இந்த அம்மாட்ட கொடுத்துட்டாங்க.
ஆ. ஓ,
எங்க சைடு உள்ள ஆதாரத்தை
என்ன ஆதாரம் தான் இருக்கு?
அதுல வந்து எங்க மதம் தான் உயர்ந்ததுன்னு அவர் பேசுறாரு. அவர் மதம் அவருக்கு உயர்ந்தது, எங்க மதம் எங்களுக்கு உயர்ந்தது.
சரி, நீங்க அடுத்த என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
அடுத்த நாங்க நடைமுறை நாங்க சப் கலெக்டர் நாங்க என்ன பண்ண முடியும் சார்? எங்க ஜனநாயக முறைப்படி பேசத்தான் செய்ய முடியும். ஆனா அதுக்கு மீறி ஒரு கண்டன கூட்டம் போடலாம். நாங்க என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு இதுபடி அவர் நடக்கல.
ஓ.